ஹாய், ஹலோ, வணக்கம். CHILL WITH JEEVIக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற வீடியோ. Because எல்லாருமே என்னை மிஸ் பண்ணுறன்றதை சொன்னீங்க. நிறைய பேர் யோசிக்கலாம், என்னடா ஜீவிமா ஒரு கமெண்ட்ஸ் கூட ரிப்ளை பண்ணலன்னு. பட் நான் டே டு டே வந்து யூடியூப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் டேட்லேருந்து டைமிங்லேருந்து போகிற வர்றது வரைக்கும் A to Z நான் உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். 3 டேஸ் வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கம் காட்டி எப்படி போச்சுன்னு தெரியல. நிறைய பேர் பொட்டு இல்லை, தோடு இல்லை, கையில் இல்லை, அது இல்லை, இது இல்லைம்பீங்க. என்னோடய ஹேபிட்ஸே வந்து பாருங்கள், இதுதான். வீட்டில் இருந்தால் நான் நானாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஒரு வாரம் ஆச்சு தலைக்கு எண்ணெய் வச்சு பாருங்கள். நேற்று ஷூட்டிங் போயிட்டு வந்து அந்த குங்குமம் கூட கலையில். ஏன் அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கும். 360 கிலோமீட்டர் வந்து 24 ஹவர்ஸ் கூட ஆகலை. தஞ்சாவூருக்கே அவ்வளோ கிலோமீட்டர்ஸ் நம்ம 24 ஹவர்ஸ்க்குள்ளே போயிட்டு வந்து அதையும் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்போ என்ன நடக்குது அப்படின்றதே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. திடீர்னு கமிட் ஆகிறதுக்கு கூப்பிடுறாங்க, திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்குதேன்ட்டு ஓடிடுறோம். ஸோ எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து மெசேஜ்க்கு ஏன் நான் ரிப்ளை பண்ணலை அப்படின்னா, ஒருத்தருக்கு பண்ணால் எல்லாருக்குமே பண்ணணும். இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லாரும் கேட்குறீங்க, இந்த மெசேஜுக்கு கூட இது பண்ண நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அது வந்து லென்ஸ் தான் அப்படின்னு. இப்போ கூட வந்து குளிச்சுட்டு பாருங்கள், என்ன தலையோட தான் உட்காந்துருக்கேன். சீப்பில் தலை கையில் வைக்கல, ஒன்றும் பண்ணல. ஸோ நம்ம டல்னஸ் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பொட்டு வைக்கலன்னு அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுப்பீங்க. எனக்கு இருக்கிற ஹரிபரி எனக்கு தான் தெரியும். ஸோ அதுக்காக பொட்டும் தோடு மட்டும்தான் போட்டேன். எல்லாம் கழட்டி இங்கே ஒரு ஓரமாக தான் வச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அப்படியே பெட்டு மேலேயே கிடக்கு, தெரியுதா? எல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு உட்காந்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சா கூட பீஸ்ஃபுல்லாக தூங்கணும்னு நினைப்பேன். பட் அந்த தூக்கம் கூட கரெக்டாக இல்லை. எல்லாருக்குமே வந்து பெரிய லெஜண்ட் டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணுன்றது தான் எல்லாருக்கும் வந்து பெரிய ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவு வந்து எப்போவுமே நான் நடந்தால் மட்டும்தான் நிஜம்னு நினைக்கிறவ. ஏன்னா எல்லாரும் 1008 கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தாம்மா, நீங்கள் தாம்மா, நீங்கள் பார்த்தா நம்ம வந்து மாறி இருப்போம். அதை நிறைய விஷயத்தில் நான் சொல்லியிருக்கேன். அதனால ஏன் உங்ககிட்ட இதை சொல்லலை அப்படின்னா, மறைக்கணுங்கிறதுக்காக இதை நான் மறைக்கல. 1 days 2 days work பண்ணியிருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னா, இது நம்ம வரும்னு எதிர்பார்ப்போம். அது நம்ம வராத போயிடுச்சுன்னா அது கஷ்டமாயிடும். நான் இன்ஸ்டாகிராமில் கூட அதில் ஏன் நான் வந்து ரயில்னு நான் மென்ஷன் பண்ணலை அப்படின்னா, எல்லோரும் நிறைய பேர் சீரியல் நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே நினச்சிட்டு போட்டோம், தேட்டரில் வரும்போது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இது பண்ணியிருந்தேன். ஃபுட்டேஜ் பத்தலன்னு நம்ம சீன்ஸ் எல்லாம் தூக்கிட்டாங்கன்னா நம்ம சொல்கிறது வேஸ்ட்டு. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் அங்கே அம்பூரில் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, கோ ஆர்டிஸ்டெல்லாம் வந்திருப்பாங்க. அந்த 500 பேரில் எத்தனையோ பேர் என்கிட்ட ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஃபோட்டோஸ் கொடுக்கவே இல்லை. Very sorry. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் டேரக்டர் எவ்வளோ டென்ஷனில் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்தார் அப்படின்னு. அந்த டைமில் கூப்பிட்டு அந்த இடம் க்ரௌடாகி அதுனால நம்மனால அவங்களும் திட்டு வாங்கக்கூடாது, நம்மளும் திட்டு வாங்கக்கூடாதுன்ற ஒரே எண்ணத்தில் தான் வந்து நான் கொடுக்கல. உங்களுக்கே தெரியும், ஒருத்தர் நீங்கள் சூழ்ந்து என்ன வரும்போது அந்த 500 பேரும் சூழ்றீங்க. ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்காம நானே வந்து எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஃபோட்டோ கொடுக்கணும்னு நினைக்கிறவன். ஸோ அவங்க ஆம்பூர் மக்கள் அன்னைக்கு எல்லார்கிட்டையும் நான் வந்து மனசார மன்னிப்பு கேட்குறேன். இது என்னுடைய ஃபால்ட் இல்லை, அது உங்களுக்கும் தெரியும். டைரக்டர்ஸ் உங்களையும் திட்டக்கூடாது, நானும் திட்டு வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன விஷயத்துக்காக வந்திருக்கோமோ அந்த விஷயம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து எல்லாருமே, நீங்களும் ஸ்க்ரீனில் தெரியணும்னு ஆசைப்படுவீங்க, நானும் ஸ்க்ரீனில் தெரியணும்னு ஆசைப்படுவேன். அதை விட அது ஒரு மெமரியாக நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்கன்னு அதுவும் எனக்கு தெரியும். இருந்தாலும் நைட் ஷூட் போகுது, ஹரிபரியில் எடுத்துகிட்ருக்காங்க. அதனால் திட்டு வாங்கிட்டா உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். அதனால தான் நான் ஃபோட்டோஸ் கொடுக்கல. ஆம்பூர் மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஹாய். நீங்கள் தான் ரிவீல் பண்ணியிருக்கீங்க, என்னோடய போஸ்ட்டை போட்டு சீனியர் ஆர்டிஸ்ட்டுன்னு போட்டுட்டு டேக் பண்ணி வச்சுருக்கீங்க. Anyway thank you so much. உங்கள் அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட ஒரு நல்ல படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன்ற ஒரு சின்ன போர்ஷனாக இருந்தாலும் ஒரு நல்ல திருப்தி இருக்குது. அதுவும் வரணும்னு நான் அந்த போர்ஷன்ஸ் கட் ஆகாமல் தேட்டரில் வரணும் அப்படின்றத நான் வந்து மனசார ஆசைப்படுறேன். ஒரு நல்ல டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணணும் தான் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ப்ரே பண்ணுவாங்க. அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும்னு நினச்சி நம்ம சொல்லுவோம், அது நடக்காமல் போயிடும். அந்த ஒரே ஒரு ரீசன்ஸ்க்காக தான் நான் உங்ககிட்ட எதுவும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான், அதுவும் நான் ஸ்க்ரீனில் வந்ததுக்கப்புறம் தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ளே வந்து இன்ஸ்டாகிராமில் எல்லோரும் போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ அதனால் ஆமான்னு அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் வந்ததுனால ஆமா சொல்லிட்டேன். முடியலங்க எனக்கு. ஏன்னா சீரியல் ஷூட்டிங் வந்துட்டு உடனே கிளம்பி போயிட்டு திரும்ப வந்துட்டு நேற்று தான் ஒரு 4 hours என்னமோ தூங்கினேன். அப்பயும் தலை பாரம் விடலை, பேசினாவே தலையெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது. இன்னும் என்னால் இது பண்ண முடியல. கிட்டத்தட்ட மோர் தென் 1 month ஆயிடுச்சு நான் ஜிம் பக்கமும் கிளாஸஸ்க்கும் போயிட்டு முடியல. ஒரு இடத்துக்கு நம்ம போய் விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொட்டீன்ஸ். இப்போ கூட எல்லா வேலையும் நான் பண்ணிட்டு தான் உட்காந்து பேசுகிறேன். ஸோ உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். என்னடா ஜீவி வந்து ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாளேன்னு நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணி 10 பேருக்கும் ரிப்ளை பண்ணணும். அதுக்காக தான் நான் வந்து பார்த்துருக்கேன், உங்கள்த படிச்சிருக்கேங்கிறதுக்காக தான் இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் திரும்ப திரும்ப வந்து நான் லைக் போட்டு வச்சிடுறேன், உங்களதெல்லாம் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னுட்டு. இப்போ யாராவது ஒருத்தவங்களுக்கு எதார்ச்சியாக ரிப்ளை பண்ணுறேன், வேணும்னே ட்விஸ்ட்டாகவும் கேட்குறீங்க, அவ கோவப்பட்டு பதில் சொல்வாளேன்னு. வாய்ப்பு இல்லை. கோவப்பட்டாலும் கோவப்படுத்தினாலும் பதில் சொல்ல மாட்டேன். ரொம்ப பெருமைப்படுத்தி போட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னடா இத்தனை டைலாக்ஸை விட்டுட்டு அவங்களுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணியிருக்காங்களே, நான் அதுவும் ஒரு பேச்சு வர முடியலங்க. ஸோ இப்படி தான் ஜீவியோட இது ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து என்ன தேதி இல்லை, ஒரு நிமிஷம், 11ன்னு நினைக்கிறேன். ஐயோ 12/9/2024. இன்றைக்கி வியாழக்கிழமை. எனக்கு வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. பட் என்னோடய உடல்நிலை காரணமாக முடியல. சாப்பாடு மட்டும் சமைச்சு வச்சுருக்கேன். ஒரு 3 நாள் நல்ல சாப்பாடு இல்லைங்க, நல்ல சாப்பாடே இல்லை உண்மையாலுமே. அது என்னமோ நான் இப்போ வந்து ஒரு இவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு நல்ல சாப்பாடு வேணுன்ற மாதிரி மைண்டுக்கு தோணுது. ஷூட்டிங் போகிற அன்றைக்கெல்லாம் பட்னி தான் இருக்கேன். மேக்ஸிமம் ஒரு ஃப்ரூட்ஸ் என்னமோ சாப்பிட்டுட்டு நான் மட்டுக்கு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு எனர்ஜியாக நான் இருக்கிற வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு வரேன். ஸோ இதுதான் reasons. So love you all, thank you so much உங்களோட சப்போர்ட்க்கு, லவ்க்கு. Take care. So இன்றைக்கி சில் வித் ஜீவியில் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு வாங்க வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு கிளியராக நான் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். சிங்கிள் ஐடி பாய். வாங்க நம்ம சமையலுக்குள்ளே போகலாம். Time is 2:10. வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், பூஜை சாமானெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஆனால் நான் பண்ணலை. ஸோ பார்க்கலாம். 12/9/2024 இன்றைக்கி வியாழக்கிழமை. ஜீவி கிச்சனில் என்னென்ன இருக்குன்னா, இருங்க சாதத்துலேருந்து போயிடுவோம். சுடுந்தான், இருங்க. ஓகே ரெடி, தெரியுதா? சூடான சாதம். அதுக்கப்புறம் இது வந்து வேர்க்கடலை சட்னி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா திடீர்னு ஷூட் கூப்பிட்டாங்க இல்லையா, அதனால். ஸோ வேர்க்கடலை சட்னி, வெறும் உப்பு பருப்பு, அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு ரோஸ்ட். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாடியை கூல் பண்ணுறதுக்காக ஒரு தண்ணி, புதினா எல்லாம் போட்டு ஒரு தண்ணி வச்சுருக்கேன். பாடியை கூல் பண்ணுறதுக்காக வெந்தயம் போட்டு. இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து நானாக அன்றைக்கி கொள்ளு கஞ்சி சொன்னேன் இல்லையா, அந்த கொள்ளு கஞ்சி வந்து தயிர் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஜீவி கிச்சனில் ஜீவி ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி இதெல்லாம் தான். இது வந்து நாளைக்கான விஷயத்துக்கு தயிர் போட்டு வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டே தெரிஞ்ச நம்மளோட பூனைக்கும் காக்காக்கும் வந்து அவ்வளோ ஹரிபரிலையும் நான் வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிருக்கேன். நேற்று அந்த கொள்ளு கஞ்சி தான் கொஞ்சம் என்னை காப்பாற்றுச்சு. ஷூட்டிங் சாப்பாடு குறை சொல்ல விரும்பலை, ஆனால் அது நல்லா இல்லை, அதுதான் உண்மை. சாப்பிட முடியல. ஒரு 2 வாயினாலும் நான் இவ்வளோ தான் சாப்பிடுவேன். என் அசிஸ்டன்ட்ஸ் கூட வரவங்க யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நானே கொஞ்சம் மெனக்கிட்டுக்கிறேன், வீட்டில் இருக்கிற அன்றைக்கி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னுட்டு. ஆம்பூர் பிரியாணி சாப்பிட முடியலைங்க. ஆம்பூர் ஃபேன்ஸ் எல்லாம் என்னை ஏமாற்றிட்டீங்க. ஓகே, நெக்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஆம்பூர் போனேன். So anyway, thank you so much. Bye, keep supporting, love you. 2:15 என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு, என்னோடய லன்ச்சு எல்லாமே நான் தான் ரெடி பண்ணுறேன். தோசை சாப்பிட போகிறேன். சி, இவ்வளோ தான் இருக்கும் என்னோடய சாப்பாடு. ஸோ இவ்வளோ தான் என்னால் முடியும். அதுவும் 2 வெரைட்டி இருக்கிறதுனால. பாய். என்னோடய லஞ்சை நான் என்ஜாய் பண்ணுறேன். பாய்.